உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி அருகே கனடியன் கால்வாய் ஓரத்தில் மிளகு பிள்ளையார் உள்ளார். இவர் மீது மிளகை அரைத்து பூசி வழிபட்டால் மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டுமார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்த நிலை வாழ்க்கை முழுவதும் ஏற்படும் என்பதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 6/8/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி 21வது நாள். இன்றைய விசேஷம் பிரதோஷம், மழை பெய்ய வாய்ப்பு. சங்கரன் கோவில் கோமதி அம்மன் விருஷப சேவை, திருமாலிச்சோலை கள்ளழகர் கலிங்க நர்த்தனம் சேவை, செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் பொங்கல் விழா அதிதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 1:45 2:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை 10:30 12 மணி வரை, திதி துவாதிசி மதியம் 2:09 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மூலம் மதியம் 1:43 வரை. யோகம் மரண அமித யோகம் சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மாந்தியால் ஏற்படும் தோஷம் தீர என்ன வழி. கேரள நாட்டிலே குளிகன் என்னும் மாந்தி கிரகத்தை சேர்த்து பலன் சொல்வார்கள். தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவர்கள் மாந்தி கிரகத்திற்கு பலன் காண்பார்கள். மாந்தி தோஷத்திற்கு பரிகாரம் மிகவும் எளிமையானதாகும். அதற்கு முன்பு ஒவ்வொரு ஜாதகத்திலும் மாந்தி தோஷம் வரும் பொழுது ஏற்படும் பலன்களை காண்போம். ஒருவருக்கு லக்னத்தில் மாந்தி இருந்தால் அந்த ஜாதகரின் உருவ அமைப்பு, உடல் நிறம் சற்று மாறுபட்டு காணப்படும். வக்கர குணம் கொண்டவராய் இருப்பார். எதையும் குறுக்கு வழியில் அடைய நினைப்பார். நீண்ட ஆயுளும் சொத்தும் அவருக்கு அமையும். லக்னத்துக்கு இரண்டில் மாந்தி வந்தார் தனஸ்தானத்தில் குளிகன் அமர்ந்தால் தன் வார்த்தைகளில் கலகம் வரும். பணவிரயம் ஏற்படும், நோய் உண்டாகும். மற்றவருடைய நல்லவர் என்று பெயர் எடுக்க முடியாது. மூன்றாவது வீட்டிலே மாந்தி இருந்தால், வீரிய ஸ்தானத்திலே மாந்தி வந்தால் உடன் பிறந்தவர்களும் நேரம் குறையும், தன் பேச்சால் முன்னேற்றம் பெறுவார். நான்காவது வீட்டிலே மாந்தி வந்தால் நான்காம் வீடான நிலம், வீடு, வாகன ஸ்தானத்தில் மாந்தி நின்றார் தனியாக வாழ விருப்பம் கொண்டவர், துணிச்சல் உள்ளவர், சுகங்களை அடைவார், முன்னேற்றம் ஏற்படும். ஐந்தாவது வீட்டிலே மாந்தி வந்தால் பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தில் மாந்தி நின்றார் சிறப்பான வாழ்வு உண்டு, எதிரிகளை வெல்லும் ஆற்றல் உடையவர், வாழ்க்கை வசதிகள் உள்ளவர், புத்திர தோஷம் இருக்கும், குலதெய்வ அருளும் உண்டு, நல்ல குணம் உள்ளவர். ஆறாவது வீட்டிலே மாந்தி இருந்தால் ருணம், ரோகம், சத்துருஸ்தானத்தில் மாந்தி நின்றால் பிறருக்கு உள்ளத்தாலும் உடலாலும் உதவி செய்வார், நீண்ட ஆயுளும் உள்ளவர், கடுமையான உழைப்பாள். ஏழாம் வீட்டில் மாந்தி இருந்தால் சமசப்தமஸ்தானம் என்று சொல்லுகின்ற இடத்திலே மாந்தி நின்றால் ஜாதகரின் மனைவிக்கு கண்டம் உண்டாகும், வழக்கினால் பெரும் நஷ்டம் உண்டாகும், வாழ்வில் வெறுப்பும் அலைச்சலும் கடன் தொல்லையும் உண்டு. எட்டாவது இடத்திலே மாந்தி இருந்தால் ஜாதகர் தண்ணீர் கண்டம் உள்ளவர். எனவே நீர் நிலையிலேயே அவர் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். பிறருடைய சொல்லிலும் செயலிலும் தவறு கண்டுபிடிப்பார். முகநோய் உள்ளவர். ஆயுதங்களால் தொல்லை வந்து நேரும். எனவே ஆயுதத்தை கையாள்வதில் கவனமாய் இருக்க வேண்டும். ஒன்பதாவது வீட்டிலே மாந்தி இருந்தால் தாய் தந்தையரை கவனிக்க மாட்டார். எதற்கும் அஞ்சாதவர். முன்கோபம் அதிகம் உள்ளவர். மற்றவரை கவரும் வண்ணம் பேசுவார். பத்தாவது வீட்டிலே மாந்தி இருந்தால் கஞ்சதனம் உள்ளவர். இதனால் நண்பர்கள் ஒருவனும் கெட்ட பெயரை அடைவார். எனினும் வாழ்வில் உயர்வார். 11வது வீட்டிலே மாந்தி இருந்தால் விரோதிகளிடம் சாமர்த்தியமாய் பழகுவார், லாபத்தை அடைவார், தொழில் திறமை உள்ளவர். 12ஆம் வீட்டிலே மாந்தி இருந்தால் தொழில் நஷ்டம் உண்டாகும். பல தொழில் செய்து நஷ்டம் வரும். இரவில் தூக்கம் வராது. எனவே மாந்தி எந்த இடத்தில் இருந்தால் இந்த எளிய பரிகாரத்தை கடைபிடித்து நற்பலனை நீங்கள் எட்டலாம். 9 செவ்வாய்க்கிழமைகளிலே விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்தால் மாந்தியால் ஏற்படும் தோஷம் விலகி நல்ல பலன்கள் கிட்டும். இது அனுபவ பரிகாரமாய் கருதப்படுகிறது. நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு அரசியலிலே வெற்றி தரும் முக்கனி பரிகாரம். அதற்கு பொருத்தமான ஒரு பதிவை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை கற்றுக்கொள்கின்ற ஒரு முக்கியமான பகுதி. இலவசமாய் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு பிறருக்கு வழிகாட்டவும், உங்களை சார்ந்தவர்களுக்கு வழிகாட்டவும் வழி சொல்லவும் இந்த அருமையான குறிப்புகள் உங்களுக்கு உதவி செய்யும். இப்பொழுது நான்காவது பாவத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நான்காவது பாவம் தாயார் ஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுகிறது. இதிலே இன்றைய தினம் தாயாரை பற்றிய பல குறிப்புகளை நாம் அறிய இருக்கின்றோம். சந்திரன் கெட்டுவிட்டால், நான்காம் அதிபர் கெட்டுவிட்டால் தாயாரின் நிலை பாதிக்கும், தாயார் ஸ்தானம் பாதிக்கப்படும். சந்திரன் 12இல் இருக்க அல்லது சந்திரன் நீச்சம் பெற்று இருக்க தாயாரின் உடல் நலம் பாதிக்கப்படும். நான்காம் அதிபர் 12இல் இருக்க தாயாரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஜாதகரை விட்டு பிரிந்து விடுவார், சண்டை போட்டுக் கொண்டு போய்விடுவார் அல்லது இறந்து விடுவார். இளம் வயதிலே நான்காம் வீடு கெட்டு போய் அதனுடைய அதிபர் தசா நடக்க தாயார் மரணம் அடைவார். சந்திர லக்னத்தில் இருந்து ஆறாவது வீட்டிலே செவ்வாய், நான்காவது வீட்டிலே சனி இருந்தார் ஜாதகர் இளம் வயதிலே பெற்ற தாயை பறி கொடுப்பார். நான்காம் அதிபரும் சந்திரனும் கூடி ஆறாவது வீட்டிலே பகை நீச்சம் பெற்றிருக்க ஜாதகருக்கு இளம் வயதிலே பெற்ற தாயை பறிகொடுக்கின்ற வாய்ப்பு வரும். நான்காம் இடமும் ஆறாம் இடமும் 12ஆம் இடமும் சந்திரன் நிலை கொண்டு தாயாரின் நிலையை கூற வேண்டும். லக்னாதிபதியும் நான்காம் அதிபரும் நட்பு கிரகங்களாய் அமைந்தார். இருவரும் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் தாய் மகன் அல்லது மகள் இருவரும் பாசமாக இருப்பார். லக்னாதிபதியும் நான்காம் அதிபரும் பகை பெற்றிருந்தால் அல்லது பகை சாரத்தில் நின்றார் விரோதிகளாக இருப்பார்கள் என்பது ஒரு கணக்கு. நான்காம் வீட்டில் தீய கிரகம் நின்று ஐந்தாம் அதிபரோடு சனி கூடி 12இல் இருக்க தாயாரின் சாபம் ஜாதகருக்கு இருக்கிறது. இந்த சாபத்தால் இந்த பிறவியிலே குழந்தை பாக்கியம் அவருக்கு ஏற்படாது. நாளை தினம் இதனுடைய தொடர்ச்சியும் நாம் பார்க்கலாம். உறவினர்களால் நமக்கு ஏதாவது நன்மையா அல்லது தீமையா என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகிற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனியின் வக்ர பெயர்ச்சி, அதீத செல்வம் பெருகும் ராசிக்காரர். கிரகங்களின் நீதிபதியான சனி தற்போது மீன ராசியிலே வக்கர நிலையிலே பயணித்து வருகிறார். சனியின் வக்கர பெயர்ச்சி என்பது தலைகீழ் இயக்கத்தை குறிக்கிறது. கடந்த ஜூலை 13 அன்று சனி வக்கர நிலையிலிருந்து பயணித்து வருகிறார். வரும் நவம்பர் 27 வரை இதே நிலையில்தான் அவர் பயணிப்பார். சனியின் வக்கர இயக்கம் mesham முதல் meenam வரை வெவ்வேறு விளைவுகளை ஏற்படுத்தும். சனியின் வக்கர இயக்கம் 139 நாட்கள் சில ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலனும் சில ராசிக்காரர்களுக்கு பாதகமான பலனும் கொடுக்கும். சனி simmam உட்பட 4 ராசிக்காரர்களுக்கு வக்கர நிலையை அடைவதன் மூலம் நன்மை பயக்கும். சனியின் வக்கர நிலை எந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே கடக ராசி. கடக ராசிக்காரர்கள் சனியின் வக்கர நிலையால் நல்ல பலன்களை பெறலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணி இடத்திலே நல்ல பலன்களை பெறலாம். வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலை மேம்படும். இந்த நேரம் மாணவர்களுக்கு நன்றாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வீடு மற்றும் குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனியின் வக்கர இயக்கம் நல்ல பலனை தரும். இந்த நேரத்திலே சனியின் செல்வாக்கால் சிம்ம ராசிக்காரர்கள் ஆரோக்கியம் மேம்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். தைரியம் பலன் அளிக்கும். வணிக நிலைமை வலுவாக இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி ஆதாயத்திற்கான பல வாய்ப்புகளை பெறுவீர்கள். அடுத்தது கும்பராசி. சனியின் வக்கர இயக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு சாதகமாய் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வணிகத்திலே புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். தேங்கி நிற்கும் பணம் திரும்புவதால் நிதி நிலைமை செழிக்கும். முதலீடு நல்ல பலன்களை தரும். உற்சாகம் அதிகரிக்கும். நீதிமன்றம் தொடர்பான வழக்குகளில் வெற்றி பெறலாம். உங்கள் துணைவரின் ஆதரவை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். அடுத்தது மீனராசி. சனியின் வக்கர நிலையிலே மீனராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் குடும்ப பிரச்சனையில் இருந்து விடுபடலாம். மத செயல்களிலும் ஈடுபடுவீர்கள். நிதி ரீதியாக நீங்கள் சிறந்த நிலையில் இருப்பீர்கள். முதலீட்டிற்கான நல்ல வாய்ப்புகள் வரும். வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் அமைதியும் நிலைத்து இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நீங்கள் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாம் பார்க்க போகின்ற கடைசி பகுதி என்னவென்றால், அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக ராசியினுடைய பலாபலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உடன் பிறந்தவர்களால் உதவி கிடைக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். புதிய விஷயங்கள் அல்லது அனுபவங்களை இந்த நாளில் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உடன் பிறந்தவர்களால் உதவி கிடைக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய விஷயங்கள் அல்லது அனுபவங்களை இந்த நாளிலே நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுகிறது.
அந்த விதத்திலே அந்த மீனாட்சி அம்மனுடைய வழிபாடு உங்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சினையை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார். நல்லெண்ணெல்லாம் நடக்கின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார். நல்லெண்ணெயெல்லாம் நடக்கின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். முயற்சிகள் பலிதமாகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களில் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். கன்னிய ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் போக்கில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்து வேலையாட்கள் கடமை உணர்ந்து செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிக மாற்றம் உண்டாகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்து வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிக மாற்றம் உண்டாகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் தைரியமாய் முடிவெடுப்பார். நன்மை நடக்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் பேச்சிற்கு மதிப்பளிப்பார்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்து வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் தைரியமாய் முடிவு எடுப்பார்கள். நன்மை நடக்கின்றன. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் உங்கள் உடன் சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உறவினர்கள் அல்லது நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வேற்று மருத்துவர் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அது பிற்காலத்தில் நன்மையை தரும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்க. அலைச்சல் இருந்தாலும் இறுதியில் வெற்றி பெறுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தினர் உடன் சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உறவினர்கள் அல்லது நண்பர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அது பிற்காலத்தில் நன்மையை தரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல் இருந்தாலும் இறுதியிலே வெற்றி பெறும் நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தாலும் அதிகார பதவியில் இருப்பவரும் ஆதாயம் உண்டு. வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது. அரசாங்கத்தால் அதிகார பதவியில் இருப்பவர்கள் ஆதாயம் உண்டு. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்றனர். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் இழந்த உரிமைகளை பெறுவீர்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். திரு ஓண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் இழந்த உரிமையை பெறுவீர்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பண புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதில் தொழில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். அமோகமான நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். அமோகமான நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.